ரகசிய ஒற்றன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் புத்தாண்டில் சீமானுக்கு வரப்போகும் மகிழ்ச்சிகரமான சம்பவம். மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் தம்பிகள் 10 ஆண்டு காத்திருப்புக்கு பின் கிடைக்கும் மாபெரும் அங்கீகாரம். இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல நாம் தமிழர் கட்சியின் அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது தேர்தலுக்கு தேர்தல் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைஞ்சிட்டே இருக்கு. அப்படிதான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு இஷ்யூவே இல்லை, அதனால நாம் தமிழர் கட்சியால கடந்த முறை வாங்கின ஒரு 6% வாக்குகளை கூட தக்க வைக்க முடியாது, அது 4% போயிரும், 2% போயிரும் அப்படின்ட்டு பல்வேறு தரப்பினர் பல்வேறு விதமான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருந்த சூழல்ல நாம் தமிழர் கட்சி பாராளுமன்ற தேர்தலிலேயே 8.5% வாக்குகளை உறுதி செய்து தன்னை ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக எந்த ஒரு கட்சியின் உதவியும் இல்லாம தனித்தே பெற்றிருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த அங்கீகாரத்தின் பயனாக அதற்கு ஒதுக்கப்பட வேண்டிய நிரந்தர சின்னம் இன்னும் ஒதுக்கப்படாமலே இருக்கு. கிட்டத்தட்ட நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து ஒரு வருடமாக போகுது. இன்னுமே நாம் தமிழர் கட்சிக்கான அந்த உறுதியான வாழ்நாள் முழுவதுக்குமான அந்த சின்னம் என்ன அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருந்துட்டே இருக்கு. அதன் பிறகு நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் சரி, ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலையும் சரி, நாம் தமிழர் கட்சி அவர்களுடைய நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட மைக் சின்னத்துல தான் போட்டிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த மைக் சின்னத்தை பொறுத்தவரை சீமான் அவர்களுக்கு ஒரு விருப்பம் இல்லாத சின்னமா தான் இருக்கு. அவரை பொறுத்தவரை ஒரு புலி சின்னமோ இல்ல விவசாயி சின்னமோ இல்ல தானே கைப்பட வரைந்த ஏதோ ஒரு சின்னமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் இருப்பதாக சொல்லப்படுது. அதற்கான முயற்சியில இன்னும் நாம் தமிழர் கட்சியினர் ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டு வர்றாங்க அப்படிங்கிற தகவல்களும் வருது. ஏன்னா சின்னம் அப்படிங்கிறது ஒரு கட்சியின் முகமாகவே பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு சின்னத்திற்கான மதிப்பு அப்படிங்கிறது தமிழ்நாட்டு அரசியல் களத்துல பெரிய அளவு இருக்கு. இன்னுமே அதிமுகவின் தலைவரோ பொதுச் செயலாளரோ யாருன்னு தெரியாதவர்கள் கூட ரெட்டலை சின்னத்துக்கு நாங்க வாக்களிப்போம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி உதயசூரியன் சின்னமும் பெரிய அளவு தமிழ்நாடின் மூலை முடுக்கெங்கும் ரீச் ஆயிருக்கு. சோ அப்படிப்பட்ட ஒரு வலிமையான சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு இன்னும் 100 ஆண்டுகள் ஆனாலும் நாம் தமிழர்னா இந்த சின்னம் தான்ப்பா அப்படின்ட்டு மக்கள் மனதில் பசுமரத்தாணி போல் பதியக்கூடிய ஒரு சின்னமாக சீமான் அவர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாரு. ஆனா அதற்கான ஒரு போராட்டம் அப்படிங்கிறது கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்துட்டே இருக்கு. எப்படி 2016 சட்டமன்ற தேர்தலுக்கு 2015 இருந்தே நாம் தமிழர் கட்சி தயாராகி ஒரு சின்னத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்களோ அது கிட்டத்தட்ட இப்போ 10 ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கு. சோ ஒரு 10 ஆண்டுகளாகவே ஒரு நிரந்தர சின்னம் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியின் கனவாகவே இருந்துச்சு. அந்த கனவு இப்போ வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு பலிக்கும் அப்படின்ட்டு டெல்லி வட்டாரங்கள் சொல்றாங்க. அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சிக்கான ஒரு உறுதியான சின்னம் சீமான் அவர்கள் மனதில் இருக்கக்கூடிய ஒரு சின்னம் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கப்படும், அதுல இனி எந்த பிரச்சனையுமே இருக்காது அப்படிங்கிற தகவல்களும் வருது. அதற்காக நாம் தமிழர் கட்சியின் பல முன்னணி நிர்வாகிகள் டெல்லிக்கு பல முறை போய் பல விதமான பேச்சுவார்த்தைகளும் தேர்தல் ஆணையத்திடம் நடத்திட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம சீமான் மனதில் இருக்கக்கூடிய பல சின்னங்களை அவர்கள் தேர்தல் ஆணையத்தின் ஒப்புதலுக்கும் கொடுத்திருக்காங்க. சோ இவை அனைத்துமே ஒரு ப்ராசஸா நடந்துட்டு இருந்திருக்கு. அதற்கான ஒரு சுமூகமான பதில் அப்படிங்கிறது நிச்சயமாக தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு கிடைக்கும் அப்படிங்கிறது இப்போ டெல்லி வட்டாரங்கள் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. அந்த புதிய சின்னத்துக்காக தம்பிகளும் மிக தீவிரமாக ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அந்த புதிய சின்னம் கிடைக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாற்று கருத்துல. நன்றி, வணக்கம்.